சின்ன பிள்ளைங்களுக்கு கால் வலி வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளை கூட்டிகிட்டு வராங்க, கால் வலி இருக்குது, முட்டு வலி இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா காமன் என்னென்ன ரீசன்னால வரலாம் அப்படின்னா, ஒன்று வந்து க்ரோயிங் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகள் வந்து வளரும்போது நார்மலாகவே கொஞ்சம் கால் வலி இருக்கும், யூஸ்வலாக ரெண்டு பக்கம் இருக்கும், லேசாக முட்டில் வலி இருக்கலாம். அது வந்து க்ரோயிங் பெயின், அது காமன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேராக நிறைய பிரச்சனைகள் வந்து வரலாம். ஒன்று அவங்க கீழே விழுந்து அடிபட்டிருப்பாங்க, நம்மகிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, அதனால உள்ள இன்ஜுரிஸ்னால உள்ள பெயினாக இருக்கலாம், மசில் கிராம்ப்ஸ்னால உள்ள பெயினாக இருக்கலாம். சில பேருக்கு கால்சியம் விட்டமின் டி இந்த குறைவுனால கூட என்ன செய்யலாம், போன் பெயின் ஏற்படலாம். பட் அது இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வாதம் மாதிரி உள்ள ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் கூட என்ன செய்யலாம், குழந்தைகளுக்கு வந்து வரலாம். இன்னும் ரேராக வந்து இன்ஃபெக்ஷன், ஆஸ்டியோமைலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம போனில் உள்ள இன்ஃபெக்ஷன், ஜாயிண்ட்டில் உள்ள இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி கூட வரலாம். வெரி ரேராக உங்களுக்கு போன் டியூமர் அப்படின்னு சொல்லக்கூட எலும்புலேருந்து வரக்கூடிய கட்டிகள் கூட இந்த எலும்பு வலிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு எலும்பு வலியோ கால் வலியோ இருந்தால் இக்னோர் பண்ண வேண்டாம். பேரண்ட்ஸ் உடனே அதுக்கு ஆர்த்தோ டாக்டரை பார்த்து கரெக்டான சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது.